அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினர் 2026 அந்த சட்டமன்ற தேர்தல் ரேஸ்லேயே இல்லை. தமிழக மக்கள் வெறுத்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அவருடைய அணியினரையும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு 2026 மீண்டும் எதிர்க்கட்சி தலைவராக வந்துவிட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணத்திற்கு செல்கிறேன் என்கின்ற பெயர்ல தான் வரக்கூடிய இடங்கள்ல மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டி தனக்காக அந்த கூட்டம் கூடியது போல ஒரு தோற்றத்தை தமிழக மக்களிடத்துல காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே வரக்கூடியவர்கள் பணம் கொடுத்துதான் கூட்டப்படுகிறார்கள் என்கின்ற செய்தி ஊரறியும் உலகறியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுபோல ஒரு கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய ஒரு கட்சியானது நம்மளுடைய கூட்டணிக்கு வர இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. யார் அந்த மிகப்பெரிய கட்சி? இப்போ உங்களுடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய என்டிஏ கூட்டணி என்றால் இந்தியாவை பொறுத்தவரை பாஜக தான் தலைமை தாங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பாஜக கட்சி அப்ப சிறிய கட்சி என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிடுகிறாரா? இல்ல வரக்கூடிய கட்சி மிகப்பெரிய கட்சி அப்படின்னா திமுகவா இருக்குமா? என்ன சொல்ல வர்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏ கூட்டணியில நான் வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு வெளியிடுவதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணியில இருந்த எஸ்டிபிஐ கட்சியானது எடப்பாடி பழனிசாமி அவருடன் கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்த பின்பு பாஜக கூட்டணியில அங்கம் வகித்த ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், அதே போல எடப்பாடி பழனிசாமி அவருடைய கூட்டணியில இருந்த தேமுதிகவாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் எல்லாமே கூட்டணியை விட்டு வெளியேறிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வராம இருந்தாங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியாவது பலமாக இருந்திருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டணிக்கு வந்த ஒரே காரணத்தினால அந்த கூட்டணியில இருந்த பல கட்சிகள் வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது வர இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய கட்சியானது நம்முடைய கூட்டணிக்கு வர இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு சோத்துல பூசணிக்காவை மறைப்பது போல ஒரு பொய்யான ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னு தான் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை மீன் பண்ணி யாரை குறிப்பிட்டு இந்த கருத்தை சொல்றாரு அப்படின்னா தவெகவை விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை குறிப்பிட்டு தான் அந்த கட்சி நம்மளுடைய கூட்டணிக்கு வரப்போகிறது என்பதை சொல்லி அங்கே வரக்கூடிய தன்னுடைய ஆதரவாளர்களை தன்னிடத்துல தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வரை அந்த ஆதரவாளர்கள் மனம் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாகத்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தருமபுரிக்கு சென்ற ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அதே போல நாமக்கல் பகுதிக்கு சென்ற நிகழ்வாக இருக்கட்டும், அங்க போற தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அங்கங்க தாவேக்காவுடைய தொண்டர்கள் பிடித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு செட்டப் செஞ்சிருக்கிறாரு. அது வந்து தாவேக்காவுடைய நிர்வாகிகளாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இல்ல ஒரு சிலர் தாவேக்காவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை விலைக்கு வாங்கி இது போல எங்களுடைய கூட்டத்திற்கு வாங்க, நீங்க உங்களுடைய கொடியை அங்க வந்து காண்பித்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தான் என்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினருடைய தூண்டுதலின் காரணமாகத்தான் இது போல ஆங்காங்கே தவெகவுடைய கொடிகளை பறக்க விட்டு தவெகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு தோற்றத்தை, ஒரு மாயையை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதை பற்றி தவெகவுடைய நிர்வாகிகளிடத்துல நம்ம கேட்ட பொழுது, தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட கேட்ட பொழுது விஜய் அவர்கள் உறுதியாக இருக்கிறாங்க. 2026 நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகளை எங்களுடைய கூட்டணியில சேர்த்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாரு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. நாங்க தெளிவா சொல்லிட்டோம், பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி, திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, இந்த இரண்டு கட்சிகள் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு உறுதியாக செல்ல மாட்டோம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக தவெகவுடைய நிர்வாகிகள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதே போல அந்த நிர்வாகிகளிடத்துல நம்ம கூட கேட்டோம், தருமபுரியில தவெகவுடைய பிளெக்ஸ் பேனர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்று வைத்த அந்த விவகாரமாக இருக்கட்டும், அதே போல நாமக்கல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்துல தவெகவுடைய கொடியை அசைத்து எங்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது என்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிய அந்த விஷயமாக இருக்கட்டும், அதை பற்றி கேட்ட பொழுது தவெகவுடைய நிர்வாகி சொன்ன பதில் என்ன அப்படின்னா, எங்களுடைய தலைவருக்கோ அல்லது எங்களுடைய மாவட்ட அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய தூண்டுதலின் பேரிலோ இது நடக்கவில்லை, இது எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினர் செய்த செட்டப்பு. அதே போல விரைவில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் போடுவாரு. கரூர்ல இறந்த அந்த 41 பேருடைய இல்லத்திற்கு சென்று எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஆறுதல் சொல்லி வந்த பின்பு அடுத்த கட்ட நகர்வு உறுதியாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அதுல நம்முடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அடுத்த கட்சிக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது வேறு ஏதேனும் கட்சிகளோ நமக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நம்ம கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிற்கு நீங்கள் வந்துவிடக்கூடாது. கூட்டணியை பற்றி நான் அறிவிக்கிற வரை நீங்கள் யாரும் இதுபோல எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளக்கூடாது. நம்மளுடைய கொடியையோ அல்லது நம்மளுடைய நிர்வாகிகளோ மாற்றுக் கட்சியினர் நடத்தக்கூடிய இடத்துல கலந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற அந்த உத்தரவையும் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்ல இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்கள் எங்களோட கூட்டணிக்கு வந்துருவாங்க, பாமக எங்களுடைய கூட்டணிக்கு வந்துடும், திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் எங்களுடைய கூட்டணிக்கு வந்துருவாங்க, என்னைய முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சொல்றாரே ஒழிய வேறு யாருமே இந்த கூட்டணிக்கு வருவதாக கூட்டணி கட்சிகள் பேசல. எங்களுடைய கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நாங்கள் வந்து சிவப்பு கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. அதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க, அது சிவப்பு கம்பளம் அல்ல, ரத்தம் படிந்த கம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த கூட்டணிக்கு வருவதை மறுத்துடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சை முறியடிச்சிடுறாங்க. அதே போல சமீபத்தில் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதுல கூட என்டிஏ கூட்டணியில பாஜக மீது எங்களுக்கு எந்த ஒரு அதிருப்தியும் இல்லை. அதே நேரத்தில் என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் அந்த கூட்டணியில எங்களால் தொடர முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை வேறு ஏதேனும் ஒரு நபர் முதலமைச்சர் வேட்பாளராக என்டிஏ கூட்டணிக்கு அறிவிக்கப்பட்டால் அந்த கூட்டணிக்கு வருவது பற்றி நாங்க பரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அமமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே போல அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய கருத்தை முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வரவேற்றிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்ப்பதில் அவருக்கு பெரிதாக விருப்பம் இல்லை. அதே போல 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல துளியும் இல்லை. அப்படி 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பி இருந்தாரே ஆனால் அவர் ஒன்றுபட்ட அதிமுகவை தான் முதல்ல உருவாக்கி இருக்கணும். நம்ம பலப்பட்ட பின்பு கூட்டணி பற்றிய அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லும் பொழுது தேர்தல் நெருங்க நெருங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட அதிமுக பலமாக இருக்கிறது, அதிமுக வெற்றி பெறக்கூடிய அனைத்து சர்வ வல்லமைகளையும் வைத்திருக்கிறது, அதிமுக பக்காவான ஒரு ஃபார்முலாவை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம அதிமுக கூட்டணிக்கு போனோம் அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினராக ஆகலாம், அதே போல வெற்றி கூட்டணியாக இருக்கலாம், ஆட்சியை பிடிக்கக்கூடிய கட்சியில கூட்டணியில நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிற கட்சிகள் எண்ணுவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை திமுக கூட்டணி எக்காரணம் கொண்டும் உடைந்து விடக்கூடாது, திமுக தான் 2026 ஆட்சியை பிடிக்கணும், அதற்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்யணும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து அதிமுகவை தோல்வியில வைத்திருக்கிறார். வெற்றி பெறக்கூடிய எந்த ஒரு ஃபார்முலாவையும் பயன்படுத்தாம தொடர் தோல்விக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். விரைவில் விரட்டியடிக்கப்பட வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஒன்று சேர்க்கப்பட வேண்டியவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், சின்னம்மா அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய கட்சி கூட்டணிக்கு எங்களுடன் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே தமிழக மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு மன்சூர் அலிகான் அவர்கள் கூட்டணி வைக்க போறாரோ, இல்ல அப்படின்னா கூல் சுரேஷ் அவர்கள், நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் கூட்டணி வைக்க போறாங்களோ அப்படின்னு தான் பேசுறாங்களே ஒழிய இதை சீரியஸாக எடுத்து ஒருவேளை அந்த கட்சி வந்துருமோ, இந்த நடிகருடைய கட்சி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தமிழக மக்களும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை இருக்கின்றவரை பெரிய கூட்டணி அமைய வாய்ப்பில்லை என்று இந்த செய்தியை கடந்து போயிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதேனும் நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா அவரு தன்னை அதிமுகவிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்படி விடுவித்துக் கொண்டால் உறுதியாக ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும். மக்கள் விரும்பக்கூடிய, தொண்டர்கள் விரும்பக்கூடிய தலைமை அதிமுகவிற்கு வரும். அந்த தலைமை 2026 ஆட்சி மாற்றத்தை தமிழகத்துல நிகழ்த்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.